கடக ராசியோடைய தற்போது நிலையை நம்ம பார்க்க போறோம். குடும்பத்திலும் சரி தொழிலும் சரி மிகப்பெரிய ஒரு சிக்கல்கள் சந்திச்சுட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு கடந்த காலங்கள் சரியான தூக்கம் இருந்திருக்காது, நிம்மதிகள் இருந்திருக்காது, தொடர் தோல்விகள் சந்திச்சுட்டு இருப்பாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா எட்டாம் இடம் சனி கேது சேர்க்கை. அதிகமா யாருக்கிட்டையும் வாக்கு கொடுத்துறாதீங்க கடகராசி நண்பர்கள். வாக்கு கொடுத்தா காப்பாற்ற முடியாது. பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்தீங்கன்னா நூறு இருநூறு நிறுத்திக்கிறது நல்லது. அதிகமான பணங்கள் கொடுத்தீங்கன்னா யாரா இருந்தாலும் சரி, கூட பண நபரா இருந்தாலும் சரி, திருப்பி தர மாட்டார்கள். முதல்ல பண விஷயத்துல கவனம் ரொம்ப தேவை. தொழில் ரீதியா தொழில் தொடங்கும் போது ஓம் ஸ்ரீம் கஜ விநாயகரை போற்றிங்கிற மந்திரத்தை ஒரு இருபத்தோரு முறை சொல்லிட்டு தொழில் தொடங்குங்க. அது நீங்க சொந்தமா தொழில் செஞ்சாலும் சரி, இல்ல ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் சரி, கடகராசிக்காரர்களுக்கு இந்த மந்திரங்கள் சொல்ல போகும்போது தொழில் ரீதியா அடுத்த கட்டங்கள் ரொம்ப பெருசா போகாட்டியும் உங்களை காப்பாத்திக்க அளவுக்கு விநாயகர் வந்து வழிகாட்டுவார். எப்பவுமே தொழில் தொடங்க போகும்போது விநாயகரை வணங்கிட்டு கடகராசிக்காரங்க தொடங்க போகும்போது இந்த தொழில் இருக்க கடன்கள் கொஞ்சம் குறையும். தொழில ரொம்ப வருஷமா ஒரு சின்ன வருமானத்துல நகர்த்திட்டு இருந்தீங்கன்னா அடுத்த கட்டங்கள் போகும். குடும்பத்துல சிக்கல்கள், கேதுவோடைய நிலை வந்து அடிக்கடி கணவன் மனைவி சண்டை, திருமண வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம இருக்கிறது, வீட்டுக்கு ஏண்டா போறோம் சில கடகராசிக்காரங்களுக்கு தோ குடும்பத்துல சின்னதா பேசினாலே பெரிய சண்டைகளை போய் முடியும். இதெல்லாம் என்ன காரணம்? கேதுவோடைய நிலை தான். ஓகேங்களா? அது போக திருமணம் வரன் தள்ளி போறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வீட்டுல ஸ்ரீ ஸ்ரீ ராஜேஸ்வரியை போற்றி காலையில எழுந்த உடனேயே குளிச்சுட்டு கண்களை மூடி ஒரு ஐம்பதுல நூத்தி ஒரு முறை ஸ்ரீ ஸ்ரீ ராஜேஸ்வரியை போற்றிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. நிச்சயமா அந்த குடும்ப ரீதியா வர பிரச்சனைகள் இருந்து உங்களால விடுபடலாம். கடகராசிக்கு முக்கியமா வந்து சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் தொலைதூர பயணங்கள் வந்து பைக்ல போகாதீங்க. ரொம்ப லாங் லாங் டிரைவிங் வந்து பஸ்ல போறது கொஞ்சம் நல்லபடியா இருக்கு. ஏன்னா சனி வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத இந்த பயணத்துல வந்து சில இடையூறுகள் கொடுப்பாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லதுக்குன்னு சொல்லலாம். ஏன்னா சனி வந்து கெடுக்க நிலை இருந்தாலும் வருகின்ற செப்டம்பருக்கு மேல உங்களுக்கு பாகிஸ்தான்ல சனி வராது. இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்க என்னென்ன விஷயங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்களோ அதை விடப்படலாம். ஓகே, உங்க வாழ்க்கையை வந்து கடகராசி நண்பர்களுக்கு இந்த இப்ப சந்திச்ச பிரச்சனை வந்து குயிக்கா வெளியே வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கடகராசிக்கு அதிர்ஷ்ட குங்குமம், அதிர்ஷ்ட தாயத்து, அதிர்ஷ்ட ஆந்தைக்கண் மோதிரம் கொடுத்துட்டு இருக்கோம். இது நீங்க பயன்படுத்துறதுனால நீங்க தற்போது எந்த பிரச்சனை சந்திச்சாலும் சரி அதுல இருந்து வெளியே வெளிவர்றதுக்கு இது பயனுள்ளதா இருக்கும். விருப்பம் உள்ளவங்க கீழே வாட்ஸ்அப் கான்டாக்ட் பண்ணி பை பண்ணிக்க. நன்றி, வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும்.